வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தாமரை பூவை எப்படி நம்ம ஃபோல்டிங் பண்ணலாம் சொல்லி பார்க்கலாம். மாலை சுற்றுறவங்களாம் பார்த்தீங்கன்னா தாமரை பூவை வந்து அழகாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு மடித்து மடித்து மாலை கோவைப்பாங்க. அதாவது ரிசப்ஷன்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். லெஹங்காலாம் போட்டாங்கன்னா அழகாக அந்த மாலையை வந்து தாமரை பூவில் ஃபோல்ட் பண்ணி அழகாக மாலை போடுவாங்க. அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அது நம்ம வந்து வீட்லேயே நம்ம அழகாக பண்ணலாங்க. அந்த ஃபோல்டிங் எப்படி ஈஸியாக வீட்லேயே பண்ணலாம் சொல்லி நான் காட்டுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தாமரை பூ எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த பச்சையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பிங்க்கு பூவில் மட்டும்தான் செய்வேன். சரி, இன்றைக்கி வீடியோக்காக பச்சையை வச்சு செய்யலாம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ஆனால் அந்த பச்சை வச்சு செஞ்சால் வேஸ்ட்டுங்க. அது எப்படி சொல்கிறது, ரொம்ப கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறதால நம்மளுக்கு உறிஞ்சு உறிஞ்சு வந்துடுது. அப்புறம் நான் எப்பயும் போல் பூவிலே தான் ட்ரை பண்ணேன். சூப்பராக வந்தது. நான் வந்து சாமிக்கு ஒரு ஒரு பூ வச்சாலும் இந்த தாமரை பூவை அழகாக ஃபோல்டு பண்ணி வைப்பேன். நல்லா இருக்குங்க. நீங்கள் நார்மலாக விரித்து விரித்து வைக்கிறத விட இப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு சீக்கிரமாக வாடாமல் இருக்கும். அதுக்காகத்தான் தாமரை பூ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த ஒரு இதழ் மட்டும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு இதழை டபுளாக இப்படி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு left right left right left right left ரைட்டுன்னு சொல்லிட்டு நீங்கள் மடித்து விடணும். துணியெல்லாம் மடிப்போம் இல்லைங்களா, இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மொனை வரைக்கும் ஒரு 2-3 ஃபோல்டிங் பண்ணணும். பால் மாறாமல் ஒரு ஒரு இதழாக எடுத்து தனித்தனியாக பண்ணுங்கள். முடிஞ்சாலும் அந்த பச்சையை எடுத்துருங்க. பச்சை வேணாம், நான் எப்பயுமே எடுத்துருவேன். சரி, இன்றைக்கி வீடியோக்காக போடலாம் சொல்லி ட்ரை பண்ணேன். ஆனால் வேலைக்கு ஆகலைங்க. அது எனக்கு செட் ஆகலை, உறிஞ்சு உறிஞ்சு வந்துருச்சு. ஃபஸ்ட்டு பூவே எனக்கு அது செட் ஆகாதனால அதெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எல்லா பூவுமே நான் அழகாக தனியாக ஒரு இதழாக எடுத்து பிங்க்கில் தான் பண்ணேன். சூப்பராக வந்தது. நான் அழகாக ஒரு ஒரு பூவுக்கும் அழகாக ஃபோல்டிங் பண்ணி சாமந்தி பூ போட்டுட்டு எல்லா ஃபோட்டோ சாமி ஃபோட்டோ முக்கியமாக லக்ஷ்மி அம்மாவுக்கு காமாட்சி அம்மன் விளக்குக்கெலாம் நான் வைப்பேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாளைக்கு பங்குனி உத்திரன்றதுனால நான் இன்றைக்கி நைட்டே எல்லாம் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்காக. இது ஃபோல்டிங் சரி நம்ம பண்ண போகிறோம், இதுவும் வீடியோ போடுவோமே, நீங்கள் பார்த்து ட்ரை பண்ணுவீங்கல்ல, இதுக்காக நம்ம கடையில் போய் காசு கொடுத்தெல்லாம் நிறைய பேர் வாங்குறாங்க. நீங்கள் தாமரை பூ மட்டும் வாங்கிக்கோங்க. வாங்கி இதை வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டைம்லாம் இழுக்கவே தேவையில்ல. ஒரு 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 10 நிமிஷம் 20 நிமிஷம் பார்த்தீங்கனாலே நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த பச்சை ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஃபோல்ட் பண்ணால் கூட வந்துடுது. அது மாதிரி ஸ்டிஃபாக இருக்குது. ஃபோல்ட் பண்ணால் கூட நம்ம நிற்கல. ஆனால் அந்த பிங்க் இதழ் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும். தாமரையோட இதழ் பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கும். நம்மளுக்கு ரொம்ப உடஞ்சலாம் வரவே வராது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு பெரிய பூவாக பார்த்து வாங்கிக்கோங்க. இங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பூ பார்த்தீங்கன்னா 20 ரூபான்னு கிடச்சிது. நீங்கள் கொஞ்சம் கோயம்பேடு சைட்லாம் போனீங்கன்னாக்கா, பாரிஸ் சைட்லாம் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் 1/4 கிலோ ஒரு அதாவது அரை கிலோ 1/4 கிலோவே உங்களுக்கு 20 ரூபா 30 ரூபாய் கிடைக்கும். கொஞ்சம் அந்த மாதிரி வாங்கிக்கோங்க நீங்கள். இங்கே எங்கள் வீட்டாலாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாக தான் வாங்க முடியும். இங்கே 1/4 கிலோ அரை கிலோ அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பூ 20 ரூபா 25 ரூபா அந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ வேறு சீசன் இல்லைங்களா, நாளைக்கு பங்குனி உத்திரன்றதுனால ஒரு பூ 20 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ கொஞ்சம் பெரிய சைஸ்னால் 25லேருந்து 30 கூட வந்தது. நான் கொஞ்சம் பெரிய சைஸாக தான் பார்த்து வாங்கினேன். 25 20 அந்த மாதிரி பார்த்து வாங்கினேன். நல்லா இருந்ததுங்க பூ. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு ஒரு பூவை வைக்க சொல்ல நீங்கள் நிறைய போடலனா கூட ஒரு ஒரு பூவை வச்சாலே அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ ரிசப்ஷனுக்குலாம் நீங்கள் மாலை வாங்க போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது ஒரு சைடுக்கு மட்டுமே ஒரு 10லேருந்து 12 பூ போல் எடுத்துக்கோங்க. அதாவது ரெண்டு பக்கம் இல்லைங்களா, தாமரை மாலை பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்துட்டு கீழே சென்டராக பூ தொங்க விடணும் இல்லைங்களா? அதனால் 10லேருந்து 15 பூ போல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. நடுவில் வைக்கிறதுக்காக இந்த குட்டி குட்டியாக வயலட் கலர் ஒயிட் கலர் வரும், அதையும் குட்டி குட்டியாக ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. அழகாக இதை ஃபோல்ட் பண்ணி வச்ச பூ எடுத்து நல்லா திக்கான நூல் ஒரு 5-6 பட்டை நூலில் கோத்துக்கோங்க. அழகாக மேலே நம்மளுக்கு பூ வந்து மேலே இருக்க மாதிரியும் அந்த காம்பை வெட்டிட்டு கீழே இருக்க மாதிரியும் கோத்துக்கோங்க. கோத்துட்டு ரெண்டு பக்கமும் மாலை ஈவனாக வந்த பிறகு கீழே ஒரு தாமரை பூவை கோத்துட்டு அதில் கோல்டு கலர் மணியை தொங்க விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த கோல்டு கலர் மணியில் கீழே 3 தாமரை பூ தொங்க விட்டிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். ரிசப்ஷன் மாலை நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணலாம். அதெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். நான் வந்து நிறைய பூ வாங்கி பண்ணதெல்லாம் கிடையாது. அதாவது 5-5 பூ வாங்கி குட்டி குட்டியாக மாலை பண்ணி லட்சுமி அம்மாவுக்கு போடுவேன். ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டில் கோல்டு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி 3 மணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் பூ மட்டும் அடிக்கடி நான் மாற்றிப்பேன். நல்லாயிருக்கும், அழகாக, ரொம்ப அழகாக இருக்கும். அது நான் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக போடுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா விலை ஓவராகிறதால நம்ம வெறும் 5 பூ தாங்க வாங்கினேன். அந்த 5 பூ தான் நான் உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணி காட்டியிருக்கேன். நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு காமாட்சி அம்மனுக்கு ரொம்ப விசேஷம் இல்லைங்களா? பங்குனி உத்திரம் முருகருக்கும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நாளைக்கு எல்லா பெண் தெய்வங்களுக்குமே ரொம்ப விசேஷமான நாள் சொல்லுவாங்க. அதனால தான் சரி நான் என் வீட்டில் இருக்க எல்லா தெய்வங்களுக்கும் இந்த பூ போட, நான் தாமரை பூ அலரிப்பூ கண்டிப்பாக நான் வாங்குவேங்க. வாங்கி நான் ரெகுலராக போடுறது தான். சரி நாளைக்கு முக்கியமான நாளாச்சு கண்டிப்பாக போடலாம் சொல்லி தான் கொஞ்சம் விலையாக இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு நான் இதை தான் போட போகிறேன். சாமந்தி பூ அழகாக மாலை மாதிரி போட்டுட்டு ஒரு ஒரு பூ மேலே வைக்க போகிறேன். நீங்கள் இதை பார்த்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனாலோ இல்லைனா என்னோடய ரெசிபிஸ் வீடியோ பிடிச்சிருந்ததுனாலோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லா நண்பருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் சப்போர்ட்டும் ஆதரவும் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோ மட்டும் இல்லைங்க, இதை போல் உங்களுக்கு பூ மாலை சுற்றுறது, இல்லை பூ ஃபோல்டிங் வீடியோஸு, இல்லை என்ன உங்களுக்கு வேணுமோ சொல்லுங்கள். ஜடெல்லாம் கூட போட்டிருக்காங்க. இந்த பூ முடிப்பு ஜடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட நான் விதவிதமாக நான் ட்ரை பண்ணி போட்டிருக்கேன். நிறைய போட்டிருக்கேன். பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, thank you so much.